யானை நடமாட்டம் இல்லாத மலைப்பகுதியில் புகுந்த யானை கூட்டம் சமூக வலைதளத்தில் செல்போன் வீடியோ காட்சிகள் வைரல். அச்சத்தில் மலைவாழ் கிராம மக்கள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுகா பூலத்தூர் மேற்காட்டு கன்னிமார் கோவில் பகுதியில் காட்டு யானைகள் நடமாட்டத்தால் பகுதி மலை கிராம மக்கள் அச்சமடைந்துள்ளனர். மலைப்பகுதியான பூலந்தூர் சுற்றுவட்டார மலைப்பகுதியில் பாறைகள் அதிகமாக காணப்படும். இதனால் யானைகள் அப்பகுதியில் பாறைகள் அதிகமாக இருப்பதால் அங்கு தற்பொழுது வரை வந்ததில்லை. ஆனால் இன்றைய தினம் அப்பகுதியில் உள்ள விவசாய நிலங்களுக்குள் புகுந்த காட்டு யானைகள் அங்குள்ள வாழை மரங்களை சேதப்படுத்தி சென்றுள்ளது. யானை காட்டுப் பகுதிக்குள் புகுந்து புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த வனத்துறையினர் அப்பகுதியை சென்று ஆய்வுகள் மேற்கொண்டனர். அப்பகுதியில் யானைகள் வந்தது எப்படி, அவற்றை விவசாயிகள் கேட்டு அறிந்து கொண்டனர். பின்னர் யானைகள் ஊருக்குள் விவசாய நிலங்களையும் சேதப்படுத்தாமல் காட்டு பகுதிகளுக்கு அனுப்புவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பூலந்தூர் மேற்காட்டு கன்னிமார் கோவில் பகுதி விவசாய பொதுமக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என வனத்துறையினர் எச்சரித்துள்ளனர்.